தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரிபுர அசுரர்களை வதம் செய்தபோது சிவபெருமான் மேரு மலையை தனது வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை தனது வில் நாணாகவும் ஆக்கி அசுரர்களுக்கு எதிராக போரிடத் தயாரானார். சிவபெருமான் மேரு மலையை வில்லாக வளைத்தபோது சிவபெருமானுக்கு விருப்பமான அதில் இருந்த ஒரு சிகரம் பூமியில் விழுந்தது. அதுவே சிவன்மலை எனப் பெயர் பெற்றது. கிருதயுகத்தில் தங்க மலையாகவும், திரேதா யுகத்தில் வெள்ளி மலையாகவும், துவாபர யுகத்தில் செம்பு மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. பார்வதி தேவி இம்மலையில் தவம் செய்ததால் இதற்கு சக்திமலை என்றும் பெயர் உண்டு. அகத்திய முனிவர் ஆகமங்களைப் பற்றிய தெளிவைப் பெறுவதற்காக இம்மலைக்கு வந்தார். முருகன் அவருக்கு ஆகமங்களை விளக்கினார். பின்னர் அகத்தியர் இம்மலையில் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி தனது கமண்டலத்தில் கொண்டு வந்த கங்கை நீரை அதில் கலந்து நீராடி முருகனுக்கு உரிய பூஜைகள் செய்தார். இந்த நிகழ்வு கார்த்திகை பௌர்ணமி நாளில் நடந்தது. பின்னர் அகத்தியர் முருகனிடம் கார்த்திகை பௌர்ணமி நாளில் இந்த தீர்த்தத்தைக் கண்டவர்கள் தொட்டவர்கள் அனைவரின் பாவங்கள் நீங்கி நற்கதி அடைய வேண்டும் என வேண்டினார். முருகனும் அவ்வாறே உறுதியளித்தார். காசியில் வியாச முனிவரைக் கண்ட அனுமன் தவம் செய்வதற்கு அரிதான ஒரு இடத்தைக் கேட்டார். அதற்கு வியாசர் சிவன்மலைக்கு சென்று தவம் செய்யும்படி கூறினார். கற்பகப்பூக்களையும் கங்கை நீரையும் எடுத்துக்கொண்டு அனுமன் நர்மதை நதிக்குச் சென்று அங்கிருந்து ஒரு லிங்கம் எடுத்துக்கொண்டு வந்து அதை சிவன்மலையில் பிரதிஷ்டை செய்தார். கற்பகப்பூக்களையும் கங்கை நீரையும் கொண்டு முருகனுக்கு பூஜைகள் செய்தார். அப்பூஜையினால் அனுமனுக்கு நரசிம்மருக்கு இணையான சக்தியும் வலிமையும் கிடைக்கப்பெற்றது. இன்றும் தினமும் அனுமன் கங்கை நீரையும் கற்பகப்பூக்களையும் கொண்டு சிவன்மலையில் முருகனுக்கு பூஜைகள் செய்கிறார். நகுடன் எனும் மன்னன் இந்திர பட்டம் பெறுவதற்காக நூறு யாகங்கள் செய்தான். யாகங்கள் முடிந்த பிறகு சப்த ரிஷிகள் பல்லக்கோடு தோன்றி நகுடனை இந்திரலோகம் அழைத்துச் செல்ல வந்தனர். பல்லக்கில் அமர்ந்த நகுடன் ரிஷிகளை ஏன் மலைப்பாம்பு போல மெதுவாக செல்கிறீர்கள், சீக்கிரம் செல்லுங்கள் எனக் கூற கோபமுற்ற அகத்தியர் அவனை மலைப்பாம்பாக போகும்படி சாபமிட்டார். அதனால் குற்றாலத்தில் பாம்பாக கிடந்த நகுடன் துர்வாசர் குற்றாலம் வந்தபோது தன் நிலையை கூறி விமோசனம் கேட்டான். துர்வாசர் சிவன்மலை சென்று இருபத்தேழு நாள் அகத்தியர் தீர்த்தத்தில் நீராடி மலையை மூன்று முறை வலம் வந்து வழிபட்டால் பாம்பு வடிவம் போகும் எனக் கூறினார். அவ்வாறே செய்த நகுடன் தன் பாம்பு வடிவம் நீங்க பெற்றான். முருகன் நாரதரின் ஆலோசனைப்படி வள்ளிமலைக்குச் சென்று வள்ளியை மணந்து சிவன்மலைக்கு அழைத்து வந்தார். இந்த மலையை தங்களின் விருப்பமான இருப்பிடமாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பின்னர் முருகன் திருத்தணிக்குச் சென்று தெய்வானையையும் அழைத்துக் கொண்டு வந்து சிவமலையில் வசித்தார். வள்ளியை முருகன் கவர்ந்து வந்ததால் வள்ளியை மீட்க வந்த வேடர்களுக்கும் முருகனுக்கும் ஏற்பட்ட போரில் வேடர்கள் இறந்தனர். நாரதர் மற்றும் வள்ளியின் வேண்டுகோளை ஏற்று முருகன் இறந்த வேடர்களை உயிர்ப்பித்தார். உயிர் பெற்று எழுந்த வேடர்கள் மகிழ்ச்சி கூத்தாடி பேரொலி எழுப்பியதால் பட்டாலி என பெயர் பெற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கருவூரில் ஆனிலையப்பரை தரிசிக்க வந்த கவுதம முனிவரிடம் முசுகுந்த சக்கரவர்த்தி தனது தொழுநோய் தீர வழி கேட்டார். கவுதமர் சிவன்மலையில் உள்ள தீர்த்தத்தில் நீராடினால் நோய் தீரும் என்றார். முசுகுந்த சக்கரவர்த்திக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை. அதனைக் கண்ட கவுதமர் சிவன்மலை தீர்த்தச் சிறப்புகளை கூறினார். அதன்படி சிவன்மலையில் ஏழு தீர்த்தங்கள் உள்ளன. வேதங்களை மறந்ததால் பிரம்மா படைப்புத் தொழிலை செய்ய இயலவில்லை.
சக்தி தீர்த்தத்தில் நீராடி வேதங்களை உணர்ந்து மீண்டும் படைப்புத் தொழிலைத் தொடங்கினார். கண்ணன் அரக்கியை கொன்ற பாவத்தை சக்தி தீர்த்தத்தில் நீராடி தொலைத்தார். நிருதி அகத்திய தீர்த்தத்தில் நீராடி திக்கு பாலகர் ஆனார். விசுவாமித்திரர் ரிஷி ஆனார். நகுடன் மலைப்பாம்பு வடிவம் நீங்கினான். அனுமன் தீர்த்தத்தில் நீராடி பஞ்ச பாண்டவர்கள் கௌரவர்களை வென்று இழந்த தேசத்தை மீட்டனர். இந்திர தீர்த்தத்தில் நீராடி பஞ்ச பாண்டவர்களின் தந்தையான மன்னன் பாண்டு தன் நோய் நீங்கப் பெற்றார். வாசுகி நீராடி குன்ம நோய் நீங்கினாள். பார்வதியின் பாதச்சிலம்பில் இருந்து வந்த ஒன்பது மாதர்கள் பிரம்மானந்த தீர்த்தத்தில் நீராடி சாபம் நீங்கி ஒரு லட்சத்து ஒன்பது வீரர்களை ஈன்றனர். இந்த வீரர்கள்தான் முருகனின் படை வீரர்கள் ஆனார்கள். பாமா நீராடி கண்ணனை கணவராக அடைந்தார். மங்கள தீர்த்தத்தில் நீராடி ரதி எறிந்த மன்மதனை மீண்டும் பெற்றாள். வேறு தீர்த்தத்தில் நீராடி சுக்ரீவன் ராமரின் நட்பை பெற்றான். இதனைக் கேட்டு நம்பிக்கை பெற்ற முசுகுந்த சக்கரவர்த்தி சிவன்மலை சென்று விதிப்படி இந்திர தீர்த்தத்தில் நீராடி தொழுநோய் நீங்க பெற்றார். சிவன்மலையின் தலவரலாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் வருடம் அம்பலவான கவிராயர் இயற்றிய சிவமலை புராணம் என்ற நூலில் இருந்து எடுக்கப்பட்டது.